Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் டெல்லியிலிருந்து திரு சேகர் ஐயர் அவர்கள் நம்மோடு பேச இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் கலை, வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன்.
மோடிஜி அவர்கள் இப்போ அயோத்திக்கு போயிருக்கிறாங்க, நலத்திட்டங்கள் துவக்கி வைப்பதற்காகவும். ஆக இந்த அயோத்தி ராமர் கோவில் இந்த விஷயங்கள் எவ்வளவு தூரம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல? இந்த விவகாரம் ஒரு நெருக்கடியையும் உண்டு பண்ணி இருக்குதா இந்தியா கூட்டணிக்குள்ள?
அதுல சந்தேகமே கிடையாது. ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்குங்கிறது எதிர்கட்சிகளோட அவங்க சொல்வதை பார்த்தாலே தெரியுது. அதாவது இது ஒன்றும் பிரச்சனையே தேவையே இல்லை. ஏன்னா நம்ம இது உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்வுக்கு பிறகு இந்த ராமர் கோயில் இப்போ கட்டப்பட்டிருக்குது. கட்டும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டு போடுறாங்க. அதுல குழந்தை ராமர், அதாவது இவங்க ராம் லாலாம்பாங்க, குழந்தை ராமரோட பிராண பிரதிஷ்டை வரும் ஜனவரி மாதத்தில் 22ஆம் தேதி, அதாவது தை பிறந்த பிறகு நடக்கவிருக்கிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதிக்கு பிறகு மக்களுக்காக திறந்து வைக்கப்படும். இது அதாவது குறைந்தது சொன்னீங்கன்னா ஒரு 500 ஆண்டு காலமாக காத்திருந்த ஒரு மக்கள் காத்து கொண்டிருந்த ஒரு பெரிய இது, என்ன சொல்றது, ஒரு நிகழ்வு. பட் அதுல என்ன பார்த்தீங்கன்னா கலை, 24 தேர்தல் ஒன்று இல்லை. எனக்கு என்ன தோணுதுன்னா வரப்போற 24, 29, 34 இப்படியே போறது பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுல பாருங்க, வெறும் கோவில் கட்டுற திட்டம் இல்லை. அதாவது ஒரு எந்த இடத்துல ராமர் பிறந்த இடம்னு மக்கள் நம்பிக்கை இருக்கிறதோ அந்த இடத்துல அதுக்கு ஒரு புராண ஒரு இது இருக்கிறது. அதுக்கு என்ன சொல்றது, ஒரு ஹிஸ்டரி இருக்குது. அந்த ஹிஸ்டரி பிரகாரம் பார்த்தீங்கன்னா பல முறை அந்த கோவில் இடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்லாமியர்கள் வந்த பொழுது அதை பல முறை இடித்தார்கள். முகல் ரூலர்ஸ் பல முறை இடித்தார்கள், இதுல சந்தேகம். கடைசியாக பாபர் வந்தபோது இடிக்கப்பட்டது. இல்லைன்னா நீங்க சொல்லுங்க, தொடர்ந்து மக்கள் ஏன் நம்புகிறார்கள் அந்த இடத்துல ராமர் பிறந்த இடம்? இப்ப பாருங்க, பெத்தல்ஹேம்ல ஜீசஸ் பிறந்த இடம்னு இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல ராமர் பிறந்த இடம். இது வந்து மேட்டர் ஆஃப் ஃபெய்த். அதுல என்ன ஆச்சு கேட்டீங்கன்னா, குறைந்த அதாவது 47க்கு பிறகுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நம்பிக்கைக்கு இடமே கிடையாது. ராமர் பிறந்தாரா, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, இது உண்மையா, ராமரே ஒரு மித்து. இப்ப நம்ம ராம சேத்து விவாதத்துல நம்ம dmk கட்சியை சார்ந்தவர்கள்லாம் சொன்னாங்க, அது ராமரே ஒண்ணும் கிடையாது, எல்லாம் கற்பனை அப்படி இப்படி சொல்லிட்டு வந்த பிறகு ஒரு தீர்வு காணப்பட்ட பிறகு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளித்த பிறகு இது துவங்கி இருக்கிறது. இதுல அரசியல் தேவையில்லை, அரசியல் தேவையில்லை. ஆனாலும் ஒரு என்ன ஒரு இவங்களை எதிர்கட்சிக்காரர்களை ஒரு இது பண்ணிட்டு இருக்குன்னா, இரிட்டேட் பண்ணிட்டு இருக்குன்னா, இது வந்து பிஜேபிக்கு லாபம் ஆயிடுமே, நம்ம அந்த கோவில்ல நம்மளை அழைப்பு கொடுத்துட்டாங்க, இப்ப நம்ம போனா இஸ்லாமியர்கள்லாம் என்ன நினைப்பார்கள், இஸ்லாமியர் ஓட்டு என்ன ஆகும், தாங்களே இதை குழப்பிக்கிறாங்க. இந்த குழப்பிக்கும் போது என்ன ஆகுது, இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்லிட்டாங்க நாங்க போக மாட்டோம். சீதாராம் யெச்சூரி சொல்லிட்டாரு போக மாட்டோம். இப்ப அதற்கு அடுத்தது மமதா பானர்ஜி மேற்கு வங்காள முதல்வரும் சொல்றாரு நானும் போக மாட்டோம், நாங்களும் போக மாட்டோம். அது ஏன் போக மாட்டீங்க? இப்போ சீதாராம் யெச்சூரி என்ன சொல்றாரு? அதுக்கு ஒரு காரணம் தேடுறாரு. என்ன காரணம்? நாங்க இதனால போக மாட்டோம், ஏன்னா இதுல ஒரு அரசு பணி இருக்கிறது, இதுல அரசு இதுல வந்துருச்சு, எங்க அரசும் இந்த மாதிரி ஒரு ரிலிஜனும் கம்பைன் ஆச்சுன்னா அது நம்ம தேசிய அரசியல் சட்டத்துக்கு எதிர்ப்பா இருக்குது அப்படி இப்படின்னு ஒரு காரணம் தேடி சொல்றாங்க.
இல்ல, இதுலதான் அவரும் அததான் அப்படி சொல்றாரு. பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்பது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது அப்படிங்கிறத அவர் கோட் பண்ணி சொல்றாரு சீதாராம் யெச்சூரி. அப்ப அவர் எப்படி பங்கேற்கலாம்? ஒரு நாட்டுடைய பிரதமர் ஒரு மதம் சார்ந்த கோவிலுடைய திறப்பு விழாவுக்கு எப்படி பங்கேற்கலாம்? அது எப்படி அரசியல் சாசனத்துக்கு எதிராக தானே இருக்கு அப்படிங்கிறத அவர் அங்க சொல்றாரு.
இல்லைங்க, அவர் வந்து பாருங்க, இடதுசாரி கட்சிகளுக்கு கார்ல் மார்க்ஸ் என்ன சொன்னாரு? மதம் என்பது ஒரு ஓபியம் மாதிரி சொன்னாரு. Religion is opium of the masses அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இடதுசாரி கட்சிகளுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. அதை தவிர்த்து அவங்களுக்கு பாருங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இப்போ பெரும்பாலும் ஆல் இந்தியா லெவல்ல பாத்தீங்கன்னா எங்கேயுமே இம்பாக்ட் கிடையாது. இடதுசாரி கட்சிகளோட இது பாத்தீங்கன்னா தேஞ்சுட்டே வருது. அவங்க ஏதாவது ஒரு இட ஒதுக்கீடு மூலமாக எம்பிஸ் கொண்டு வராங்க கேரளாவை தவிர்த்து. கேரளத்தில் அவங்களுக்கு இருக்கிறது. அதுல அவங்க பாத்தீங்கன்னா கேரளத்திலயும் அவங்க முதல்ல இந்து ஓட்டு பின்னாடி இருந்தாங்க, இப்ப இஸ்லாமியர் ஓட்டு பின்னாடி இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி பொசிஷன் வேற. பட் மற்ற எதிர்கட்சிகள் அந்த மாதிரி சொல்ல முடியாத நிலைமை. ஏன்னா நீங்க வந்து நீங்க போனோம் போலாம பேசாம இருந்துடலாம். பட் நீங்க என்ன பண்றீங்க, தொடர்ந்து உங்களுக்கு கோபம் இருக்கிறது ராமர் கோயில் வந்துருச்சேன்னு கோபம், ஐயோ இது வந்துருச்சே. ஆனா கோபத்தை யார் மேல காமிக்கிறீங்க? பிரதமர் மேல காமிக்கிறீங்க. பிரதமர் இன்னைக்கு போறாரு, 15,000 கோடிக்கு இன்னைக்கு திட்டங்களை திறந்து வைக்கிறாரு. எதுக்கு திறந்து வைக்கிறாரு? வெறும் கோவில் இல்ல, அயோத்தியா வந்து ஒரு பின்தாங்கிய இது மாவட்டம். அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்ததுன்னா இந்த கோவிலை தவிர்த்து நீங்க பூரா ஒரு ரிலீஜியஸ் டூரிசம் காம்ப்ளெக்ஸ் நீங்க அதை கிரியேட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா வேலை வாய்ப்பு அதிகமாகும். பல ஹோட்டல்ஸ் வரும், பல ரெஸ்டாரண்ட்ஸ் வரும், நிறைய டூரிஸ்ட் ஆப்ரேட்டர்ஸ் வருவாங்க, டாக்ஸி சர்வீசஸ் வரும், பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரத்துக்கு ஒரு இது. அப்புறம் பாருங்க, நிறைய ட்ரெயின் போக ஆரம்பிச்சது, ஒரு ஏர்போர்ட் வந்துருச்சுன்னா தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு அதிகமாயிட்டே போகும். அதாவது சர்வீசஸ்ல பிரதமரோட இது என்னன்னா, இது வந்து உத்தரப்பிரதேசத்துல அந்த அயோத்தியா இருக்கிற மேடம், அதை சுத்தி ஒரு 10 மாவட்டங்கள் இதுல பெனிஃபிட் ஆகும். அதனால தான் பாருங்க, இப்ப ரியல் எஸ்டேட் பிரைசஸ் எல்லாம் ஏறுறது அயோத்தியால. ஸோ இதை வந்து இதுல ஒரு எக்கனாமிக் ஆங்கிள் இருக்குது, ஒரு பொருளாதார காரணம் இருக்கிறது. பாருங்க, நம்ம எதிர்கட்சிகளுக்கு பிரச்சனை என்னன்னா அது தேவையில்லாம நினைக்கிறாங்க. எதுக்கு நம்ம அசியூம் பண்ணணும் இஸ்லாமியர்கள்லாம் அதை எதிர்த்து இருக்காங்கன்னு. பாருங்க, தீர்வு உச்ச நீதிமன்ற தீர்வு வந்த பொழுது இஸ்லாமியர்கள் அதை பெரும்பாலும் வரவேற்ப. ஏன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு.
தொடர்ந்து எத்தனை நாள் இந்த டென்ஷன் இருக்குது, இந்த ஹிந்து முஸ்லிம் டென்ஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கீடு ஆயிட்டு அங்க பெரிய இது வரப்போறது மசூதி. அந்த மசூதி சொல்றாங்க தாஜ்மஹாலோட பெருசா இருக்குங்கிறாங்க. அப்ப எதிர்கட்சிகள் ராமர் கோவில் துவக்கத்துக்கு போக மாட்டாங்க, மசூதி இதுக்கு போவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
நம்ம அங்க மட்டும் அரசியல் சாசனம் மீறப்படாதா?
அதாவது
அங்க எதிர்கட்சிகள் இப்ப காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ அங்க திறப்பு விழாவுக்கு பங்கேற்கும் போது அப்ப வந்து பிரச்சனை இல்லையா? போஸ்டிங்ல இருக்கிறது பிரதமர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அரசியல் சாசனம்ங்கிறத அவங்க சொல்ல வர்றாங்க. அவங்க கட்சிகளா போறதுல தப்பு இல்லை இல்லையா?
இல்ல, அதாவது இங்கதான் பிரச்சனை வருது. நீங்க பாருங்க, இது வந்து இதுதான் நம்மளோட செக்குலரிசம், மதசார்பற்ற அரசியலோட இது ஒரு பிரச்சனை இதுதான். அதாவது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு உள்ள இதுனா உங்களுக்கு பிரச்சனையா இருக்குது, இன்னொரு குறிப்பிட்ட மதம் இதுனா அதுதான் எங்களோட மதசார்பற்ற அரசியல்ங்கிறீங்க. ஈதுல நீங்க ஈது கூப்பிட்டு எல்லாருக்கும் ஈது விருந்து கொடுத்தீங்கன்னா அது செக்குலரிசம்ங்கிறீங்க. தீபாவளிக்கோ இல்லை வேற ஏதோ ஒரு பண்டிகையை கொண்டாடிட்டாங்கன்னா அது எப்படி வரலாங்கிறீங்க. எனக்கு ஞாபகம் வருது கலை, ஒரு சின்ன என்ன சொல்ல விரும்புறேன்னா, நமக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு கேபினெட் ரெசல்யூஷன், நம்ம அது ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தபோது கேபினெட் ரெசல்யூஷன் போட்டு சோம்நாத் கோவில் மீண்டும் கட்டப்பட்டது. ஏன்னா சோம்நாத் கோவிலை குஜராத்தில் இருக்கிறது, 7 முறை அதை இடிக்கப்பட்டது. இந்த முகமது கஜினி 7 முறை இதை இடித்தார். எதுக்கு இடித்தார்? அவர் எத்தனை பணம் எடுத்த பொழுதும் இது ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்கு. என்ன மெசேஜ்? இது எங்க மதம் தான் ஓடும், எந்த மதம் ஓடாது. அந்த கோயிலை பல முறை இடித்தார்கள், 7 முறை இடித்தார்கள் சொல்லுகிறார்கள். கடைசியாக சுதந்திரம் கிடைத்த பிறகு சோம்நாத் கோவிலை ஒரு symbol of national resurgence, symbol of national culture, நம்ம கலாச்சாரத்துக்கு ஒரு அடையாளமாக கொண்டு கேபினெட் அப்ரூவ் செய்து இந்திய அரசு செலவு செய்து அந்த கோவிலை மீண்டும் கட்டப்பட்டது. கட்டப்பட்டு அது துவக்க விழா வந்த பொழுது அப்போது ஜனாதிபதி அந்த டாக்டர் பாபு ராஜேந்திர பிரசாதை அழைத்தார்கள். அழைத்த போது நமது அப்போது இருந்த பிரதமர் நேருக்கு அது ஒரு பிரச்சனை. அவர் என்ன சொன்னார், பாபு ராஜேந்திர பிரசாத் போகக்கூடாது, அந்த கோவில் அவங்களே திறந்துக்கிட்டோம் என்ன பண்ணிக்கிட்டோம், நம்ம யாரும் போகக்கூடாது, ஏன்னா இது நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல ரிலீஜனும் கவர்மெண்ட்டும் செப்பரேட்டு அப்படின்னு சொல்லலை. நம்ம இது இந்திய அரசியல் சட்டம் எங்கேயும் சொல்லல, அதாவது இது அது செப்பரேட்டுன்னு சொல்லல. என்ன சொல்றது, எல்லா மதமும் சமம். மதம் அடிப்படையிலையோ ஜாதி அடிப்படையிலையோ இல்ல இன அடிப்படையிலையோ ஜெண்டர் அடிப்படையிலையோ எந்த விதமான வித்தியாசம் கூடாது, நோ டிஸ்கிரிமினேஷன். நம்ம செக்குலரிசம் பாருங்க, இந்தியாவில வந்து இது வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கண்ட்ரி மாதிரி இல்லை. ஏன்னா எல்லா மதத்துக்கும் மரியாதை. அதை அவங்க கம்யூனிஸ்ட் கட்சி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் அதாவது தாங்க கம்யூனிஸ்ட் சொல்றவங்கள் தாங்கள் வந்து தெய்வ நம்பிக்கை உள்ளாதவர்கள், இல்ல நாங்க we are atheist சொல்வர்கள், அவங்க என்ன சொல்ற, இல்ல இல்ல பிரிக்கணும். எங்கேயும் பிரிக்கலீங்க. இங்கிலாந்துல உங்களுக்கு இப்ப கிங் சார்ல்ஸ் டேக் ஓவர் பண்ணும் போது இங்கிலாண்டோட இவர் தான் சர்ச், இவர் தான் அவருக்கு ஓத்து கொடுத்தாரு. அமெரிக்கால ஓத்து எடுக்கும் பொழுது புது ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்படுவார் அடுத்த வருடம். அப்ப எடுக்கும் போது என்ன பண்ணுவாங்க அவங்க பாத்தீங்கன்னா, அதாவது நான் சொல்வது 2025 ஜனவரி மாதத்தில் புது அமெரிக்க ஜனாதிபதி தேர்ந்தெடுப்பார், அதாவது ஓத்து எடுத்துப்பாரு. அவர் எதுல பைபிளை வச்சுதான் எடுத்துப்பாரு. அப்ப அந்த இடத்துல மதசார்பற்ற இது இல்லையா, கொள்கைகள் இல்லையா? அதாவது இது தேவையில்லாத
நமக்கு தானே சார், இப்ப நமக்கு தானே நம்ம நாட்டுல தானே இந்த செக்யூலரிசம் அப்படிங்கிறது முழுமையா பின்பற்றப்படக்கூடிய ஒரு நாடா இந்தியா இருக்கு.
இல்லைங்க. அது நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிட்டோம். நம்ம அதாவது அதாவது நம்ம தேசிய அரசியல் சட்டம் எழுத வந்த பிறகு நம்மளே கன்ஃபியூஸ் ஆயிட்டு இந்த நேரு மாதிரி தலைவர்கள்லாம் இல்ல இல்ல அது கூடாது, ஏன்னா அவருக்கு வேர்ல்டு இதை காமிக்கணும்னு ஆசை. பட் இந்தியாவோட பில்ட் இன் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா எல்லா மதத்துக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் மத, அதாவது எல்லா ஃபெய்த்துக்கும், நீங்க நாஸ்திகனா இருக்கலாம், ஆஸ்திகனா இருக்கலாம், எந்த கொள்கையை வேணாலும் பின்பற்ற எல்லாத்துக்கும் ஒரு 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 கும்பிடு. பட் அது அரசியல் வந்த பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்து மதத்தை பொறுத்து விட்டு எந்த இதா இருந்தாலும் நம்ம கூடாது, ஆனால் மற்ற மதங்கள்லாம் நம்ம செய்யணும், ஏன்னா அது நம்மளோட டியூட்டி, அவங்களை அஷ்யூர் பண்ணணும். இதனால் தான் அரசியலே ஆரம்பிச்சு.
நன்றி சார், உங்களுடைய தகவல்கள் நிறைய தகவல்கள் கொடுத்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
வணக்கம்.